எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கால வேளையில் உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 5 மாதங்கள் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருந்து கடந்த 5 மாதமும் ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை சுமக்கிற வண்ணமாய் உங்களையும் என்னையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் அழகாய் கர்த்தர் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே இந்த 6வது மாதம் முதல் தேதியில் கர்த்தருடைய வார்த்தை வாக்குத்தத்தத்தோடு உங்களோட பேசுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்ன ஆகுமோ தெரியல பிரதர், எப்படியோ பல்ல கடிச்சு இந்த 5 மாதத்தை தள்ளிட்டோம், இந்த 6வது மாதத்தை என்ன எப்படி நாங்கள் மேற்கொள்வோம்னு தெரியல. காரணம் என்ன? பல தேவைகள் இருக்கும், பல நெருக்கங்கள் இருக்கும், எவ்வளவோ கேள்விகள் இருக்கும். பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கணும், காலேஜில் சீட்டு வாங்கணும், பல யோசனைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் இவைகளுக்கு நடுவே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நடத்தி உங்களை உன்னதமாய் ஆசீர்வாதமாய் நடத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் இந்த மாதத்தை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா 40வது அதிகாரம் 11வது வசனம். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த மாதம் உங்களுக்கு நான் ஆசீர்வாதத்திற்காக நான் இன்றைக்கு ஒரு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தரால் நடத்தப்படுவீர்கள், கர்த்தரே உங்களை நடத்துவார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், கொஞ்சம் வருமானத்தை வச்சு நான் எப்படியாவது சமாளிப்பேன், கொஞ்சம் காரியத்தை வச்சு நான் எப்படி ஜெயிப்பேன், எப்படி என் குடும்பத்தை நான் கொண்டு போவேன், ஃபீஸ் கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும், பல காரியத்தை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மேய்ப்பன் எப்படி ஒரு மந்தையை நடத்துவாரோ அதே போல கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆச்சரியமாய் நடத்துவார். நன்றாய் கவனிங்கள். வேதத்தில் பார்க்கும் பொழுது எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்களை கர்த்தர் வனாந்தரத்தில் ஆச்சரியமாய் நடத்தினாராம். அவர்கள் நடந்தது வனாந்திரம், உட்கார்ந்தது வனாந்திரம், படுத்தது வனாந்திரம், சாப்பிட்டது வனாந்திரம் தான். ஆனால் அந்த வனாந்திரத்தில் ஏறக்குறைய 40 லட்சம் புருஷர்களை என் ஆண்டவரால் நடத்த முடியும் என்று சொன்னால், உங்கள் வீட்டில் இருக்கிற 4 பேரை நடத்துவது என் ஆண்டவருக்கு அற்பமான ஒரு காரியம். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீர்கள். ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்துவார். நீங்கள் விரும்புவதை கர்த்தர் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. இதுவரை எந்த மாதத்திலும் நீங்கள் பார்த்திராத ஒரு ஆசீர்வாதம், இதுவரை எந்த மாதத்திலும் நீங்கள் அனுபவித்திராத ஒரு ஆசீர்வாதத்தை இந்த 6வது மாதத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி உங்கள் தலையை உயர்த்தி உங்களை கனப்படுத்துவாராக. அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தர் நம்மை எப்படியெல்லாம் நடத்துவார், இந்த மாதம் கர்த்தர் நம்மை எப்படியெல்லாம் நடத்துவார் என்று நாம் வேகமாய் ஒரு 3 காரியத்தை நாம் தியானித்து நாம் இந்த மாத ஆசீர்வாதத்திற்காய் நான் உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.
எரேமியா 23வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, இனி அவைகள் பயப்படுவதும் இல்லை. இனி அவைகள் பயப்படுவதும் இல்லை. முதல் ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீங்கள் பயப்படுவது இல்லை. ஒருவேளை கடந்த 5 மாதங்கள் ஏதோ ஒரு பயம் உங்கள் இருதயத்தை போட்டு அலக்களித்து கொண்டிருக்கலாம். நடக்காத காரியம் நடந்து விடுவது போல, சம்பவிக்காத காரியங்கள் சம்பவிப்பது போல, ஏதோ ஒரு கெட்ட கெட்ட கனவுகளை பார்த்து இது என் வாழ்க்கையில் சம்பவிக்குமா, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுமா, என் பிள்ளைகளின் வாழ்க்கை இப்படி ஆயிடுமா என்று சொல்லி பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயந்து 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 உங்கள் நாட்களை நீங்கள் தள்ளி கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் நடத்துகிற, நான் மேய்க்கிற என்னுடைய ஜனங்கள் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாங்களா, பயப்படவே மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம். சங்கீதம் 56:3 சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லி. ஒருவேளை பயங்கள் நம்முடைய இருதயத்தில் வரும்பொழுது நாம் யார் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நடத்துறாரு, கர்த்தர் தான் பாதுகாக்கிறாரு, கர்த்தர் தான் உயர்த்துறாரு, கர்த்தர் தான் எல்லாம் செய்கிறாரு. ஆனால் நம்முடைய இருதயம் யார் மேல் இருக்கிறது என்று நாம் சற்று நிதானித்து கவனித்து பார்க்க வேண்டும். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் பயம் வரும். தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொன்னது உண்மைதான். ஆனால் தாவீது சொல்லுகிறான், நான் பயப்படுகிற நேரம் வருகிறது, என்னுடைய நாட்களில் பயப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது, கலங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது, பல கேள்விகள் எழும்பி என் எதிர்காலத்தை குறித்ததான சந்தேகங்கள் எனக்கு வருகிறது. இப்படியெல்லாம் வரும்பொழுது நான் உம்மை மாத்திரம் நம்பி இருப்பேன் என்று சொல்லி நீங்களும் நானும் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிற ஒரு சூழ்நிலை, கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை, கர்த்தருடைய கரத்தையே பிடித்து நடக்கிற ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும். முதல் ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவைகள் இனி பயப்படுவதே இல்லை. இனி நீங்கள் பயப்படுவதே இல்லை. இதுவரை எந்தெந்த காரியங்கள் உங்களை அச்சுறுத்தி கொண்டிருந்ததோ, எந்தெந்த காரியங்கள் உங்களை பயம்புறுத்தி கொண்டிருந்ததோ, எந்தெந்த காரியங்கள் உங்களை நடுங்க வைத்ததோ, இந்த 6வது மாதத்தில் பயமே இல்லாமல் இருளை தாண்டுவீர்கள். கர்த்தரே உங்களுக்கு வெளிச்சமாய் உங்களோடு கூட வருவார். பல மேடுகளை தாண்டுவீர்கள். கர்த்தர் உங்கள் கால்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்கு தைரியம் சொல்லி உங்களை நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. முதல் ஆசீர்வாதம் பாருங்கள், பயப்படுத்துவது இல்லாமல், பயம் இல்லாமல் நடப்பீர்கள். இரண்டாவது ஆசீர்வாதம் எரேமியா 23:4 நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் இனி கலங்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலங்குவது இல்லை. பயம் இருக்கிற இடத்தில் கலக்கம் இருக்கும், கலக்கம் இருக்கிற இடத்தில் பயமும் இருக்கும். ஒருவேளை ஒரு மேலே இருதயம் கலங்கி கொண்டே இருக்கலாம். பல யோசனைகள் நிமித்தம், பல கேள்விகள் நிமித்தம் கலங்கி கொண்டிருக்கலாம். யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவா 1:9 சொல்லுகிறது, நீ கலங்காமல் இருந்து கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால், இந்த யோசுவாவுக்கு எதிர்காலத்தை குறித்ததான பல கேள்விகள். நான் எப்படி இந்த ஜனத்தை நடத்துவேன், தனக்கு முன்பாக இருந்த மோசேயை பார்க்கும் பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் மோசேயை சந்திக்காமல் யோசுவாவிடத்தில் வருவது இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் துணிந்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய தைரியசாலியான ஒரு தலைவன் எனக்கு இருக்கிறார் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு பயப்படாமல் இருந்தான். பிரியமானவர்களே, இப்படி பயப்படாமல் இருந்தவன் இப்பொழுது மோசே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவன் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம். நான் எப்படி இந்த ஜனத்தை நான் நடத்தப் போகிறேன், எப்படி நான் இந்த ஜனத்தை பாதுகாக்க போகிறேன், எப்படி நான் சமாளிக்க போகிறேன், இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் என்ன சொன்னாலும் இவர்கள் கேட்க போவதில்லை, நான் என்ன சொன்னாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை, இதை செய்யாதே என்று சொன்னால் இதை தான் செய்வார்கள், இதை செய்யுங்கள் என்று சொன்னால் அதை செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஜனத்தை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி கலங்கின சூழ்நிலை கர்த்தர் யோசுவாவை பற்றி சொல்கிறார், நீ கலங்காமல் இரு என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ கலங்காமல் இரு, உன் பிள்ளையின் எதிர்காலத்தை குறித்து கலங்காமல் இரு, உன்னுடைய வியாபாரத்தை குறித்து கலங்காமல் இரு, உன்னுடைய பிசினஸை குறித்து கலங்காமல் இரு, உன் ஊழியத்தை குறித்து கலங்காமல் இரு. காரணம் என்ன? கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பாதைகளில் எல்லாம் கர்த்தரே உங்களை நடத்துவார், கர்த்தரே உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். அவர் ஒரு தகப்பன் சுமக்கிற வண்ணமாய் உங்களை சுமந்து கொண்டு போக அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் கலங்காமல் இருங்கள். இத்தனை நாட்கள் உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு கலக்கம் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இத்தனை நாட்கள் ஏதோ ஒரு பயத்தை நிமித்தம் வருகிற கலக்கம், யோசனை நிமித்தம் வருகிற கலக்கம் என்று சொல்லி ஏதோ ஒரு காரியம் உங்களை போட்டு அழுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த காலை வேளையில், இந்த முதல் நாளிலே கர்த்தர் உங்களுடைய எல்லா கட்டுகளையும் அறுத்து உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வாராக. மூன்றாவது ஆசீர்வாதம், கர்த்தர் நமக்கு என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார்? அதே வசனத்தில் பார்க்கும் பொழுது காணாமற் போவதில்லை, காணாமல் போவதில்லை. நல்லா கவனிங்க. ஒருவேளை காணாமல் போகப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு காலத்துல பிரதர் நான் அதிகமாக தேவ சமூகத்துல எப்பவும் நான் காணப்படுவேன் பிரதர், எப்பவுமே எந்த இட நாள் கூட்டத்தையும் விடுறதில்லை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நான் கட்டடிச்சிட்டு வெளியே சுத்துறதில்லை, எல்லா நாளும் நான் தேவ சமூகத்தில் சரியாய் போய் உட்கார்ந்திருந்தேன் என்று சொல்லி ஒருவேளை இந்த நாட்களில் நீங்கள் காணாமல் போன ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காணாமல் போவதே கிடையாது. ஏன் காணாமல் போவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சங்கீதம் 119வது சங்கீதம் 176வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போனோம், உமது அடியனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன் என்று சொல்லி அந்த சங்கீதத்தை முடிக்கிறார் சங்கீதக்காரன். காணாமற் போன ஆட்டை போல நான் ஒருவேளை உம்மை விட்டு விலகி இருக்கலாம் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த மாதம் ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஒருவேளை ஆண்டவரை விட்டு ஏதோ ஒரு காரியம் உங்களை விலக்கி கொண்டு போயிருக்கலாம், ஏதோ ஒரு உலக ஆசை உங்களை கொண்டு போயிருக்கலாம், ஏதோ ஒரு இச்சை உங்களை வெளியே கொண்டு போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு காரியம், ஒரு சினிமாவா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்களையும் ஆண்டவரையும் விட்டு விலக்கி வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காணாமல் போவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை தேடி வருகிறவர். நல்ல மேய்ப்பனாய் தேடி தேடி வருகிறவர். எந்த இடத்தில் நீங்கள் தொலைந்தீர்களோ அதே இடத்தில் உங்களை தோள் மீது வைத்து சுமந்து வருகிற நல்ல மேய்ப்பனை தான் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, 3 ஆசீர்வாதங்களை தியானித்திருக்கிறோம். பயப்படுவதில்லை, நீ கலங்குவதில்லை, காணாமற் போவது இல்லை. எப்பொழுது எப்பொழுது இந்த 3 ஆசீர்வாதங்கள் பலிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. முதல் வசனம் சொல்லுகிறது, மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். அவர் நம்மை நடத்த இந்த மாதம் நாம் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். வருமானத்தை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய ஐடியாஸை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய யோசனைகளை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தரே நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார், மேன்மைப்படுத்துவார். இந்த மாதத்தை ஆசீர்வதித்து நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக ராஜா. இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகளை ஆச்சரியமாய் நடத்தும். இந்த மாதத்தில் உடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு பிசினஸை ஆசீர்வதியும், வேலைகளை ஆசீர்வதியும், ஊழியங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஒரு மேய்ப்பன் ஒரு ஆண்டவரே தன் மந்தையை நடத்துவது போல அழகாய் ஆச்சரியமாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த மாதத்தில் உடைய பிள்ளைகளுக்கு எந்த பலவீனமும் வரக்கூடாதப்பா. அப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஆண்டவரே காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி அங்கலாய்த்து கொடுக்கிற ஒவ்வொரு பெற்றோருடைய இருதயத்தையும் பலப்படுத்துவீராக. எல்லாருடைய தேவைகளை சந்திப்பீராக. முகலிக்கிற கண்ணீரெல்லாம் துடைப்பீராக ராஜா. உடைய பிள்ளைகள் விரும்புவதை கரத்திலே கொடுத்து ஆசீர்வதியும். இந்த மாதத்தில் யாருடைய வீட்டிலெல்லாம் மங்களகரமான காரியங்கள் நடக்கிறதோ எல்லா காரியத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும், உயர்த்தும், கனப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இதுவரை கண்டிராத ஆசீர்வாதம், இதுவரை கண்டிராத நன்மை, இதுவரை கண்டிராத ஒரு ஆரோக்கிய பலன் இந்த 6வது மாதத்தில் பரிபூர்ணமாய் விளங்கட்டும் என்று உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் மனதார ஆசீர்வாதத்தில் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.